வணக்கம் மக்களே, welcome to spicy Malli channel. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது சொரக்காய் கூட்டு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கொதிக்கிற தண்ணியில் சொரக்காவை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்தது பாசிப்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் அதே மாதிரி அந்த தண்ணியிலே வேகட்டும். அப்படியே வேக விடுங்க. இப்போ க்ளோஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்ச நேரம் வேகட்டும்.
பாக்கெட்ல இருக்கு.
இப்போ மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காவும் காஞ்ச மிளகாவும் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக சீரகமும் ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்சியில் அரைச்சிக்கோங்க. இப்போ தேங்காய், சீரகம், காஞ்ச மிளகா அரைச்சது இப்போ நம்ம அதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இதில் சேர்த்துக்கிட்டாச்சு. இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதோட உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும் அது. இப்போ இதில் வந்துட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இல்லை இப்போ கடுகு ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது பெருங்காயத்தூள், அடுத்தது கருவேப்பிலை.
இப்போ அதை எடுத்து நம்ம இதில் சாம்பாரில் கூட்டில் கொட்டிட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க, இவ்வளோ நேரம் நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்த சொரக்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம். ஆவி பறக்கு சாப்பாடு. சொரக்காய் கூட்டு வாங்க சாப்பிடலாம். வாங்க நீங்களும் சாப்பிடுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் இவ்வளோ டேஸ்டியாக இருக்கும்னு நினச்சி பார்க்கல. அவ்வளோதான். செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள்.